بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى: وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون وإذ واعدنا موسى أربعين ليلة ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون ثم عفونا عنكم من بعد ذلك لعلكم تشكرون. صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பின் இஸ்லாமிய சகோதர நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஈருலக பாக்கியங்களும் கிட்ட வேண்டும். அல்லாஹுடைய பொருத்தம், நல்ல வாழ்வு கிடைத்தது போன்று நல்ல முடிவுகளும் நம் அனைவருக்கும் கிட்ட வேண்டும், கிடைக்க வேண்டும் என்று முதல் கண் அல்லாஹுவை பிரார்த்தித்துக் கொண்டவனாக, இன்று ஜனவரி மாதம் முதலாம் திகதி ஒரு புது வருடத்தினுடைய ஒரு கலண்டர் வருடத்தினுடைய வருடத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அது எங்களை பொறுத்தவரையில் ஒரு புதிய கலண்டர் இயராகத்தான் இருக்குமே அல்லாமல் புது வருடமாகவோ அது எங்களுக்கு இருக்க மாட்டாது. ஆனாலும் நாட்டில் தேசிய மட்டத்தில் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு கலண்டராக அந்த கலண்டர் பாவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனை நாங்கள் பாவித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் எங்களுடைய விடயங்களை எல்லாம் திட்டமிட்டுக் கொள்வது, எங்களுடைய விடயங்களை எல்லாம் நாங்கள் சரிபார்த்துக் கொள்வது, அப்பொழுதுதான் அது எங்களுக்கு மிகவும் பிரயோஜனமானதாக இருக்கும். கடந்த காலங்களை பற்றி ஒரு கணம் சிந்தித்து பார்க்கலாம். என்னுடைய கடந்த காலம் எப்படி கடந்து சென்று விட்டது, நாங்கள் அதை எப்படி பாவித்திருக்கின்றோம். அதே அநேக அநேகமான சகோதரர்கள் சென்ற கடந்து போன வருடத்தை நினைத்து அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக் கொள்வார்கள். நாங்கள் இவ்வளவு சம்பாதித்துக் கொண்டோம், நாங்கள் இவ்வளவு தேடிக்கொண்டோம், இன்னென்ன நலவுகளை எல்லாம் நாங்கள் அடைந்திருக்கின்றோம், நான் இப்படிப்பட்ட நலவுகளை செய்திருக்கின்றேன், நான் இப்படிப்பட்ட நல்ல கர்மங்களில் என்னுடைய கால நேரத்தை ஈடுபடுத்தியிருக்கின்றேன் என்று நம்மில் அநேகமானவர்கள் பெருமிதம் பெற்றுக்கொள்வார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்கள் அனைவர்களுடைய நல்லமல்களையும் பொருந்திக் கொள்வானாக, நல்லவைகளை ஏற்றுக்கொள்வானாக, மேலும் நல்லவைகளுக்கு துணை புரிவானாக. ஒரு சிலருக்கு கடந்த காலம் பரிதாபமானதாக இருக்கும், பயங்கரமானதாக இருக்கும், அவர்களுக்கே குற்ற உணர்வுகள் உடையதாக இருக்கும். அப்படிப்பட்ட சகோதரர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய புத்திமதி என்னவென்று சொன்னால், புதிய ஒரு கலண்டரை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். எங்களுடைய வாழ்நாளை மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவே சொல்லுகின்றான், தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்டவர்களே என் பக்கமாக விரைந்து வாருங்கள், அல்லாஹுடைய அருளை விட்டும் நீங்கள் நிராசையாகி விடாதீர்கள். நீங்கள் நிராசையாகி விடுவது தான் பாவம். இன்னஹு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரா யூசுஃப்ல சொல்லி காட்டுகிறான், அல்லாஹுடைய அருளை விட்டும் நிராகரிப்போர்தான் நிராசையாகி போவார்கள். எனவே நீங்கள் நிராசையாக வேண்டாம், அல்லாஹுடைய அருள் உங்களுக்கு கிட்ட இருக்கிறது, அல்லாஹ் உங்களை பக்கமாக நெருங்கி இருக்கின்றான். எனவே அவன் கடந்த காலங்களை எல்லாம் மன்னித்து, கடந்த காலத்தில் நடந்த தவறுகளை எல்லாம் அல்லாஹ் அழித்து மன்னித்து விட்டு நல்லவர்களாக எங்களை ஆக்குவதற்கு ஒரு அவகாசமாக இந்த அவகாசத்தையும் அல்லாஹ்வுக்கு ஆக்கி வைக்க முடியும். எனவே இந்த புதிய கலண்டர் இயரை நாங்கள் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இந்த செய்திகளை சொல்லிக்கொண்டு, அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, கடந்த ஒரு மாத காலமாக நாட்டில் அல்ஹம்துலில்லாஹ் பலராலும் பலதரப்பட்ட முறையில் அமைப்புகள், தனிப்பட்ட மனி சகோதரர்கள், அரச உத்தியோகத்தர்கள், அரசாங்க மட்டத்தில் ஏன் இந்த நாட்டு ஜனாதிபதி உட்பட அனைவருமாக இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும், இந்த நாடு மீண்டும் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி பலராலும் பல வகையான உழைப்புகள், முயற்சிகள், திட்டங்கள் வகுக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த நாட்டினுடைய பூர்வீகத்தை பாதுகாத்து, இந்த நாட்டினுடைய இறைமைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பாதுகாத்து, இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் நாட்டினுடைய இறைமைகளையும் அல்லாஹ் பாதுகாத்து, இப்படிப்பட்ட பேரழிவுகளிலிருந்து, பேராபத்துக்களிலிருந்து எங்களுடைய நாட்டை, நாட்டு மக்களை, அகிலத்தாரை, அகிலத்தில் வாழக்கூடிய அத்துணை மனிதர்களையும் அல்லாஹ் காக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டு, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எதை செய்வதாக இருந்தாலும் அதற்கு பின்னால் ஒரு ஹிக்மத், ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தின் காரணமாகத்தான் அவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா செய்து கொண்டிருக்கிறான் என்பதையும் நாங்கள் சென்ற வகுப்புகளினூடாக நாங்கள் பார்த்தோம். பாவங்கள் மிகைக்கும் பொழுது, இயற்கைக்கு முரணாக நாங்கள் செயல்படும் பொழுது, நாங்கள் அறிந்து கொண்டே சில தவறுகளை நாங்கள் திருப்பி திருப்பி செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்படியான சோதனைகளுக்கு, தண்டனைகளுக்கு, வேதனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலைக்கு எங்களை அல்லாஹ் தள்ளிவிடுகிறான் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். விபச்சாரம் பெருகிவிட்டால் என்ன நடைபெறும்? வட்டி அதிகரித்து விட்டால் என்ன நடைபெறும்? அவதூறு சொல்லுவது அதிகரித்து விட்டால் என்ன நடைபெறும்? மக்களுக்கு மத்தியில் சுப்ஹானல்லாஹ் சூனியம் செய்வ செய்து கொள்வது, பிறரை கொலை செய்வது, பிறர் மீது பொறாமைப்படுவது, இப்படியாக ஒவ்வொரு வகையான பாவத்துக்கும் ஒவ்வொரு வகையான தண்டனைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கின்றான். விபச்சாரம் நடைபெறும் பொழுது என்ன நடக்கும்? அல்லாஹ்வுக்கு அதிகமாக இணை வைக்கப்படக்கூடிய, அல்லாஹுடைய அல்லாஹ்வுடன் வைக்கப்பட்ட இணையை பிரமாண்டமாக, அதாவது மிகவும் பகிரங்கமாக மக்களுக்கு மத்தியில் பேசக்கூடிய ஒரு மாதமாக சுப்ஹானல்லாஹ் டிசம்பருடைய காலம் இருக்கிறது என்பதையும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். நம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆரோக்கியமான பாதுகாப்பான வாழ்வை தர வேண்டும். பாவங்களை விட்டும் நாங்கள் விடுபட்டு ஒவ்வொருவரும் எனக்கும் என்னுடைய அல்லாஹுவுக்கும், எனக்கும் எனக்கும் என்னுடனும் இருக்கக்கூடிய உறவு, அப்படி என்று சொன்னால் நானும் நீங்களும் இன்னமொருவரை பார்த்து நீங்கள் முஸ்லீம்களா என்று கேட்பதை விடவும், கேட்பதற்கு முன்னால் நாங்கள் எங்களுடைய மனதில் உள்ளத்தில் கையை வைத்து கேட்டு பார்த்துக் கொள்வோம், நாங்கள் உண்மையிலேயே ஒரு முஸ்லீம் தானா என்று சொல்லி. அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, மற்றவர்களுக்கு முஸ்லீம்களாக இருப்பது என்பது மிகவும் சுலபமான விடயம். வீட்டுக்குள்ளே ஒரு முஸ்லீமாக இருப்பது, தன்னுடைய மனைவியிடத்தில், குழந்தைகளிடத்தில் ஒரு தகப்பன், ஒரு தாய் நல்லவன் என்ற பெயர் வாங்குவது ஆக கஷ்டமான கர்மம். அதைத்தான் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி. உங்களில் மிகச் சிறந்தவர் யார் தெரியுமா? தன்னுடைய குடும்பத்தில் நல்லவன் என்ற பெயர் வாங்கினவன் தான் நல்லவன். அகிலத்தாரிடத்தில் வாங்குவது லேசி, மஹல்லாவில் வாங்குவது லேசி, நாட்டில் வாங்குவது லேசி, சமூகத்தில் வாங்குவது லேசி. அது சுலபமான கர்மம் அல்ல. சுப்ஹானல்லாஹ், எத்தனையோ பேர் பாராட்டப்படுகிறார்கள். வெளி உலகத்தில் பாராட்டுக்குரியவர்கள் எம்மாத்திரமோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வீட்டுக்குள்ளேயும் அதே பாராட்டு கிடைக்குமா? வீட்டுக்குள்ளேயும் அதே பாராட்டு கிடைக்குமா? வீட்டுக்குள்ளேயும் அதே மரியாதை கிடைக்குமா? வீட்டுக்குள்ளேயும் அதே அந்தஸ்து கிடைக்குமா? சுப்ஹானல்லாஹ், வீட்டுக்குள்ள கிடைக்காத மரியாதை வெளியில் கிடைக்கும் என்றிருந்தால் அதற்கு பெயர் மரியாதை அல்ல, அது ஒரு நாடகம், அது ஒரு டிராமா. அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, இதை புரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. தன்னுடைய வீட்டுக்குள்ளே நான் ஒரு முஸ்லிமாக இருக்கிறேனா, எனக்கு என்னுடைய வீட்டுக்குள்ளே கிடைத்திருக்கக்கூடிய மரியாதை என்ன என்பதை கேட்பது போன்று ஒவ்வொருவரும், நானும் கேட்கின்றேன், நீங்களும் கேட்டு பாருங்கள். எங்களுடைய உள்ளத்தில் நாங்கள் கேட்டு பார்ப்போம், நான் ஒரு முஸ்லிம் தானா?
என்னுடைய உள்ளத்தில் இஸ்லாம் இருக்கிறது, அதை மறைத்து வைத்திருக்கிறேன், கலிமா சொல்லி இருக்கிறேன். சுப்ஹானல்லாஹ், உள்ளம் ஈமான ஈமானிய உணர்வுகளை கொண்டு நிரம்பி இருக்கிறது. உள்ளத்தால் விசுவாசம் கொண்டவைகள் செயல் வடிவத்தில் வந்திருக்கிறதா? செயல் வடிவம் கொடுத்து விட்டோமா? ஒன்றை நம்புவது மிக லேசான சுலபமான கர்மம், அதுக்கு எந்த செலவும் கிடையாது. நம்புவதற்கு செலவு கிடையாது. நம்பிக்கையை நடைமுறைப்படுத்துவதுதான் மிக கஷ்டமான கர்மம், மிக கஷ்டமான கர்மம். எல்லா இடத்திலும் சொல்லப்படுகிறது, எழுதப்பட்ட எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. நம்புகின்றோம். என்ன நம்புகின்றோம்? புகைத்தல் உடல் ஆரோக்கியத்துக்கு ஆபத்தானது. புகைத்தலினூடாக உலகத்தில் இத்தனை லட்சம் பேர் ஒவ்வொரு நாளும் இறையடி சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். புகைத்தல் கேன்சர் நோயை ஏற்படுத்தும் என்று சொல்லி பேச சொன்னா பேசுறதுக்கு பல பேர் இருக்கிறாங்க, எழுத சொன்னா எழுதுவதற்கு பல பேர் இருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், அதை எல்லா இடத்திலையும் பெல்போர்டாக எல்லா இடத்திலையும் ஒட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் பேசிக்கொண்டே குடித்துக் கொண்டும் இருக்கிறார்கள், கே கே பேசிக்கொண்டே புகைத்துக் கொண்டும் இருக்கிறார்கள். உண்டை நம்புவது, உண்டை பேசுவது, உண்டை சொல்லுவது மிக லேசான கர்மம். அதை நடைமுறைப்படுத்துவது என்பது தான் மிகவும் கஷ்டமான கர்மம். அதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்துல் பக்ராவினுடைய ஒரு பகுதியில் அதை அதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். வாயால ஒன்றை நம்புவது மிகவும் லேசி, அதை நம்பியதற்கு செயல் வடிவம் கொடுப்பது தான் மிக கஷ்டமான கர்மம். அப்ப நாங்கள் நம்பி இருக்கின்றோம், எங்களுடைய உள்ள ஈமான் நீ உணர்வுகளை கொண்டு நிரம்பி வழிந்திருக்கிறது. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் ஒருவன், சர்தார் ஆலம் தாஜுல் மதீனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வினால் அனுப்பி வைக்கப்பட்ட கடைசி தூதர். அவர்களுக்கு பிறகு நபிமார்கள் யாரும் வரமாட்டார்கள். சுப்ஹானல்லாஹ், அவர்கள் தான் ஷாஃபி, அவர்கள் தான் சுப்ஹானல்லாஹ், எல்லாம் அவர்கள் தான். அல்லாஹ் லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஹரீசுன் அலைக்கும் ரஹீமுன் ரஊஃபுன், அல்லாஹ் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி புகழ்ந்து சொல்லியிருக்கின்றான். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, நாங்கள் விலகிக் கொள்ள வேண்டும். உள்ளம் ஈமான் கொண்டிருக்கிறது, நம்பி இருக்கிறது, அது செயல் வடிவத்தில் இருக்கிறதா? இதற்கு நானும் நீங்களும் வகை சொல்ல வேண்டும், பொறுப்பு சொல்ல வேண்டும். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை பற்றி யோசிப்போம், எங்களை பற்றி சிந்திப்போம், எங்களை பற்றி ஒரு கணம், நான் யாரு, என்னுடைய நிலை என்ன, இதே நிலையில மௌத்து எனக்கு வந்தால் குர்ஆனுடைய இந்த இந்த ஆயத்துக்கள் எனக்கு சொந்தமாகுமா, அல்லது எனக்கு இந்த இந்த ஆயத்துக்கள் சொந்தமாகுமா? நான் மௌத்தாகி கிடந்தால் யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னாவாக மௌத்தாகுவேனா, அல்லது அல்லாஹுடைய கோபத்துக்கும் சாபத்துக்கும் உரியவனாக ஃபஅம்மா இன் கான மினல் முகத்திபீன அல்லாலீன் ஃபனுசுலும் மின் ஹமீம் வதஸ்லியத்து ஜஹீமாக மௌத்தாகுவேனா?
அல்லது அம்மா இன்கான மினல் முகர்ரபீன் ஃபரௌஹுன் வரைஹானுன் வஜன்னத்து நஈம், அவர்களாக நான் இருப்பேனா? யாராக இருப்பேன்? குர்ஆனுடைய ஒவ்வொரு ஆயத்தையும் தங்களுடைய வாழ்க்கைக்கு அப்ளை பண்ணி பார்ப்போம். பிறருக்கு அப்ளை பண்ணுவதை விட்டுவிட்டு தனக்குத்தான் அப்ளை பண்ணி பார்ப்போம். குர்ஆனுடைய ஆயத்துக்கள் ஒவ்வொன்றும் என்னுடைய வாழ்க்கைக்கு நான் அப்ளை பண்ணி பார்க்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்க அதனை அப்ளை பண்ணி பார்க்க வேண்டும். யா அய்யத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா என்று ஓதப்படக்கூடிய நாளையில் என்னுடைய உயிர் பிரியக்குள்ள, உயிரை கைப்பற்றக்குள்ள இந்த ஆயத்து ஓதப்படும். இந்த ஆயத்துக்குரியவனாக நான் இருப்பேன். அந்த நேரத்தில் இந்த ஆயத்துக்கு உண்மையிலேயே நான் தகுதியானவனாக இருப்பேனா? சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, நல்ல ஒரு சந்தர்ப்பம், நல்ல ஒரு தருணம். தன்னை பற்றி தான் சிந்தித்து, தன்னை பற்றி தான் யோசித்து, தன்னுடைய எதிர்காலத்தை திட்டமிட்டு கொண்டு ஒரு நல்லவனாக வாழ்ந்து நல்லவனாக மரணிக்க வேண்டும். உலகத்தில் குத்தப்படக்கூடிய குத்துக்கள், ஏச்சுக்கள், பேச்சுக்கள் எத்தனையோ மனதை துன்புறுத்தும், மனதை வாட்டும், மனதுக்கு அது பெரிய புண், மனதுக்கு அது பெரிய குத்து வார்த்தைகளாக இருக்கும். ஆனாலும் அந்த குத்து வார்த்தைகளை எல்லாம் சமாளித்துக் கொள்ள முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா யாசீன்ல சொல்றான், ஃபலா யஹ்ஸுன்க கௌலுஹும். மற்றவங்க என்னென்ன சொல்றாங்க என்றத்தை நினைத்து நீங்க வருத்தப்பட வேண்டாம், நீங்க கவலைப்பட வேண்டாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னா நஅலமு மா யுஸிர்ரூன வ மா யுஅலினூன். அவங்க எதற்காக வேண்டி இதை சொல்றாங்க, ஏன் சொல்றாங்க, இதனுடைய பின்புலம் என்ன, இதுக்கு பின்னுக்கு இருக்கிறவங்க யாரு என்பது எல்லாம் எங்களுக்கு தெரியும். கொஞ்ச நாள் டைம் கொடுத்திருக்கின்ற அவகாசம் கொடுத்திருக்கின்றோம், அவகாசம் கொடுத்திருக்கின்றோம். மற்றவங்க என்ன சொல்றாங்க, மற்றவங்க என்ன கதைக்கிறாங்கன்றதல்ல உங்களுக்கு பிரச்சனை, எனக்கு பிரச்சனை. எனக்கு உங்களுக்கு உள்ள பிரச்சனை என்ன தெரியுமா? அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, உலகத்தில் ஆகப்பெரிய குத்து என்ன தெரியுமா? தன்னிடத்தில் தனக்கு மரியாதை இல்லாமல் இருப்பது. தன்னிடத்தில் தனக்கு மரியாதை இல்லாமல் இருப்பது, தன்னுடைய உள்ளம் தனக்கு குத்துவது. அதற்கு சொல்றது குற்ற உணர்வு என்று சொல்லி, குற்ற உணர்வு. அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இப்படி யோசிப்போமே. ஒரு ஹராமான கர்மத்தை, பாவமான விடயத்தை செய்துவிட்டு இந்த கையினால் தொடக்கூடாத, பிடிக்கக்கூடாத ஒன்றை பிடித்து விட்டு, ஒன்றை தொட்டு விட்டு, ஒரு ஹராத்தை செய்துவிட்டு வந்து குழந்தைகளை தொட்டு பாருங்களே பார்ப்போம். உங்களோட சொந்த குழந்தைகளை, இது என்ற பிள்ளைகள், அல்லாஹ் தந்தவைகள் என்று எந்த கையால தொடுறோம்? எந்த கையால தொடுறோம்? இப்ப சுப்ஹானல்லாஹ், விரிவாக பேசப்பட வேண்டிய ஒரு பாடம், ஒரு தலையங்கம் இது. குர்ஆனுடைய ஆயத்துக்கள் எனக்கு எப்படி அப்ளை ஆகிறது? அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த புதிய கலண்டர் வருடத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் திட்டமிட்டுக் கொள்வோம். நாங்கள் எங்களுடைய வாழ்நாளை எப்படி அழகாக செவ்வனே முறையாக பயன்படுத்தப் போகின்றோம் என்று சொல்லி. அதிலும் எங்களுக்கு தெரியும், இன்னும் ஒரு ஐம்பது நாட்களில் கிட்டத்தட்ட ரமலானை ஆரம்பிக்க இருக்கின்றோம். ரஜபுடைய மாதத்துக்கு வந்துவிட்டோம். எல்லா பள்ளிவாசல்களிலும் யா அல்லாஹ் ரஜபுடைய மாதத்தில் பரக்கத்து செய்வாயாக, அதை தொடர்ந்து வர இருக்கின்ற எங்களுக்கு ஷாபான்லையும் பரக்கத்து செய்வாயாக, ரமலானை வந்து அடைந்து கொள்வதற்கு, ரமலானை நாங்கள் அடைந்து கொள்வதற்கு எங்களுக்கு துணை புரிவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் நாங்கள் துஆ கேட்கின்றோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். ரமலானை எதிர்பார்த்து நிற்கின்றோம். வியாபாரிகள் சீசனை எதிர்பார்த்து நிற்பது போன்று நல்லோர்கள் ரமலானை எதிர்பார்த்து நிற்கிறார்கள். ரமலானுக்கு இப்பொழுதே திட்டமிட்டுக் கொள்ள முடியும். ரமலானை நாங்கள் எப்படி அனுபவிக்கப் போகின்றோம். நல்ல மனிதர்களுக்கு ஒரு அடையாளம் என்னவென்று சொன்னால், எப்பொழுதுமே முடிவை வைத்துக் கொண்டு அவர்கள் செயல்படுவார்கள். உதாரணமாக அப்படி என்று சொன்னால், எங்களுக்கு தெரியும், மார்ச் மாதம் இன்ஷா அல்லாஹ் ஒரு இருபது அல்லது இருபத்தோராம் தேதி அந்த காலகட்டத்துள்ளுக்கு நாங்கள் ரமலானை வழி அனுப்பி வைத்து விடுவோம். நாங்கள் ஹஜ்ஜுடைய மாதத்தை வரவேற்று விடுவோம். நாங்கள் யோசிப்போம், ரமலானை நாங்கள் வழி அனுப்பும் பொழுது நாங்கள் எப்படி இருக்க வேண்டும், அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? ரமலானை வழி அனுப்பும் பொழுது கவலைப்படாமல் சந்தோஷமாக வழி அனுப்பி வைக்க வேண்டும். ரமலான் எங்களிடத்தில் வந்தது, என்னென்ன மாற்றங்களை எல்லாம் அது கொண்டு வர வேண்டும் என்று நினைத்ததோ அந்த மாற்றங்களை எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்திருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், என்னை நல்லவனாக மாற்றிவிட்டது. அப்படிப்பட்ட ரமலானாக இந்த ரமலானை நாங்கள் எப்படி திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும்? என் ரிசல்ட், முடிவு எப்படி அமைய வேண்டும்? ரமலானை வழியனுப்பும் பொழுது ரமலான் வந்துவிட்டது, போய்விட்டதே, ஐயோ அவசரமா வந்தது அவசரமா போனது என்று சொல்லி நாங்கள் ஏதும் ஒரு கருத்து சொல்லாமல், ரமலான் வந்தது, அல்ஹம்துலில்லாஹ், நன்றாக ரமலானை அனுபவித்தோம், நன்றாக ரமலானை பாவித்தோம், ரமலானை கொண்டு நல்லா என்ஜாய் பண்ணினோம் என்று சொல்லி ரமலானை பாவித்துக் கொள்வதற்கும் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ், என்ன நாங்க வந்திருக்கக்கூடிய இந்த புதிய கலண்டர் வருடத்தில் ரமலானும் இருக்கிறது.
அப்ப அதுல மிக முக்கியமாக ஒன்றுதான், ரமதானுடைய காலத்தை இப்பொழுதே திட்டமிடலாம். பள்ளி வாசல்கள்ல பொதுவாக சொல்ல போனால் தொழுவிப்பதற்கு ஹாபிஸ் யாரு, அதே மாதிரியாக பயானுக்கு யாரு, அதே மாதிரியாக கஞ்சி காய்ச்சறதுக்கு என்ன ஏற்பாடு, இப்படியாக சில ரெகுலராக ரூட்டிங்ஸ்ல நடக்கிற சில வேலைகளுக்காக சில திட்ட மஷூராக்கள் நடக்கும். அது நடக்கட்டும், சந்தேகமில்லை, நடக்கத்தான் வேண்டும். ஆனால் மிக அன்பாக சொல்றேன், அது மட்டுமல்ல நடக்கணும். ரமலானுடைய காலம் உங்களுக்கு தெரியும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாட்டில் உலகத்தில் ஒரே ஒரு நாடு, இந்த நாடு மட்டும்தான் ரமலானுடைய காலத்தில் ரமலானுக்காக வேண்டி பாடசாலைகள் விடுமுறை, வேறொன்றுக்காக வேண்டியும் அல்ல, ரமலானுக்காக வேண்டி. இந்த நாட்டில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது முஸ்லீம் பாடசாலைகள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது முஸ்லீம் பாடசாலைகளுக்கும் கல்வி அமைச்சினூடாக விடுமுறை வழங்கப்படுகிறது. எங்களுக்கு லீவு கிடைக்கிறது. அந்த ரமலானுடைய காலத்தில் வெளிநாடுகள்ல எந்த அது உலகத்தில் எந்த இஸ்லாமிய நாடாக இருந்தாலும் சரி, மாணவர்கள் பாடசாலைக்கு போறது வாரது அன்றாடம் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் சரியாக நடந்து கொண்டிருக்கும். மாஷா அல்லாஹ், நோன்பு நோம்புடைய பாட்டில் இருக்கும். மக்கள் என்ன செய்வார்கள்? பாடசாலைக்கு போறவங்க, பல்கலைக்கழகத்துக்கு போறவங்க, படிக்கிறவங்க, தொழிலுக்கு போறவங்க எல்லாரும் அது நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் இலங்கையில மாத்திரம் அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு தரப்பட்ட மிகப்பெரிய ஒரு நிஅமத் என்று சொல்ல வேண்டும். ரமலானை நன்றாக அனுபவித்துக் கொள்ளுங்கள், ரமலானை நன்றாக பாவித்துக் கொள்ளுங்கள் என்பதற்காக வேண்டி முஸ்லீம் பாடசாலைகளுக்கெல்லாம் விடுமுறை வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இப்ப யோசிக்கலாம், பாடசாலை நிர்வாகமும் ஊரில் இருக்கக்கூடிய அமைப்புகளும் பள்ளிவாசல் நிர்வாகமுமாக சேர்ந்து யோசிக்கலாம், இந்த ஒரு மாத காலத்தை நாங்கள் எப்படி பயன்படுத்துவது? எங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய வாலிபர்கள், இன்று வாலிபர்கள், நாளைக்கு அவர்கள் தான் பள்ளிக்கு தலைவர், நாளைக்கு அவர்கள் தான் சமூகத்தினுடைய முன்னோடிகள், நாளைக்கு அவர்கள் தான் சமூகத்தை வழிநடாத்த இருக்கிறார்கள். மிக இரக்கமாக சொல்றேன், முன்கூட்டியே சொல்லுகின்றேன், தயவு செய்து அவசரமாக குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாக குரானும் வாழ்க்கையும், குரானை எப்படி எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தலாம் என்பது சம்பந்தமாக, ஏன்னா எங்கள் எல்லாருடைய ஊர்களிலையும் உலமாக்கள் இருக்கிறாங்க, மாஷா அல்லாஹ், பாடசாலை நிர்வாகங்கள் இருக்கிறது. பொதுவாக சொல்லப்போனால் சந்தோஷமான செய்தி என்னவென்று சொன்னால், சமூகத்தில் கண்ட ஒரு மாற்றம் தான் அனைவரிடத்திலும் விழும்பியங்கள் வர வேண்டும், மாற்றங்கள் வர வேண்டும், சமூகத்தில் எழுச்சிகள் ஏற்பட வேண்டும், சமூகம் திருந்த வேண்டும், சமூகத்தில் இருக்கக்கூடிய குடும்ப கட்டமைப்பை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு உணர்வு எல்லாரிடத்திலும் இருக்கிறது.
எல்லா மட்டத்திலும் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், மிக அன்பாக சொல்றேன், பாடசாலை நிர்வாகம், பள்ளிவாசல் நிர்வாகம், ஜமியத்துல் உலமாக்கல், ஊர்களில் இருக்கக்கூடிய உலமாக்கல் அமைப்புகள் அனைவருமாக சேர்ந்து ஒரே ஒரு குடையின் கீழே, இஸ்லாம் என்ற குடையின் கீழே, நாங்கள் முஸ்லீம்கள், நாங்கள் முஸ்லீம்கள். எங்கட குழந்தைகள் பாடசாலைக்கு போறாங்கன்னா அது எந்த ஜமாத்து, எந்த அமைப்பு, எந்த தரீக்கா, எந்த கொள்கையினுடைய குழந்தைகள் பாடசாலைக்கு போனாலும் பாடசாலை என்பது ஒன்றுதான். மிக இரக்கமாக சொல்றேன், இந்த பாடசாலையில் படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்றிருந்தால், ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்றிருந்தால், கண்ணியமாக சொல்கின்றேன், பொறுப்புடன் சொல்லுகின்றேன், எங்களுக்கு தரப்பட்ட இந்த ரமதானுடைய காலத்தை சரியாக பயன்படுத்தினால், முறையாக பயன்படுத்தினால், பாடசாலை நிர்வாகத்துக்கும் சொல்றேன் அமானிதமாக, பள்ளி நிர்வாகத்துக்கும் சொல்றேன் அமானிதமாக, ஜமியத் உலமாக்களுக்கும் சொல்கிறேன் அமானிதமாக, அங்க இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கும் சொல்றேன் அமானிதமாக, இதை நடைமுறைப்படுத்துங்கள். இந்த இந்த காலகட்டத்தை எப்படி செவ்வனி அழகாக நடைமுறைப்படுத்தலாம் நடைமுறைப்படுத்தலாம். ஒரு சிலபஸ் உருவாக்குங்கள். கல்வி அமைச்சினூடாக அந்த சிலபஸை வேண்டுமென்றால் அங்கீகாரப்படுத்திக் கொள்ளுங்கள், அங்கீகாரப்படுத்திக் கொள்ளுங்கள். இதைத்தான் நாங்கள் படிப்பூட்டப் போகின்றோம். இதுல தீவிரவாதம் எதுவுமே கிடையாது. குடும்பவியலை பற்றி சொல்லிக் கொடுக்க போகின்றோம். நல்ல ஒரு சிட்டிசன்ஸாக எப்படி வாழ வேண்டும் என்ற விழுமியங்களை சொல்லிக் கொடுக்க போகின்றோம். குரானுக்கும் மக்களுக்கும் இடை, குரானுக்கும் எங்களுடைய வாழ்க்கைக்கும் இடையிலுள்ள உறவை எப்படி வலுப்படுத்த வேண்டும் அதை பற்றி பேசப் போகின்றோம். நல்ல பண்புகளை பற்றி கதைக்க போகிறோம். யூனிவர்சல் வேல்யூஸை பற்றி பேசப் போகின்றோம். இப்படியான ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கி அந்த பாடத்திட்டத்தை ஒவ்வொரு பள்ளியினூடாக குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும் என்றிருந்தால் மிகவும் பொருத்தமானதாக இருக்கும், அழகானதாக இருக்கும். பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கு இன்னும் ஒரு கருத்தையும் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். இது உங்களுடைய பொறுப்பு, இது உங்களுடைய அமானிதம். அதாவது ரமதானுடைய காலத்தில் மாஷா அல்லாஹ் மக்களுக்கு மத்தியில் நல்ல பயான்கள் கேட்க வேண்டும், நல்ல நிகழ்ச்சிகளை கேட்க வேண்டும், நல்ல கருத்துக்களை கேட்க வேண்டும் என்ற ஆசையுடன் மக்கள் வந்து பள்ளிகளில் குவிந்து கொள்வார்கள், சேர்ந்து கொள்வார்கள். மாஷா அல்லாஹ் எல்லாரும் நிகழ்ச்சி செய்வார்கள். நான் அன்பாக சொல்லுகின்றேன், பள்ளிக்கு வரக்கூடிய இமாம்களுக்கு, பள்ளிக்கு வரக்கூடிய உஸ்தாதுமார்களுக்கு, சங்கையானவர்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஆகப்பெரிய பணி என்ன தெரியுமா? ஹசரத் எங்கட பள்ளிக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்ச நாலு விஷயத்தை நீங்க சொல்லிட்டு போவதை விடவும் எங்களுக்கு இதுதான் தேவை.
எங்களோட ஊருக்கு இது வேணும், எங்களோட ஊருக்கு இன்ன தலையங்கத்தில் ஒரு நிகழ்ச்சி செஞ்சா நல்லா இருக்கும், எங்களோட ஊர்ல மக்களுக்கு மத்தியில தெரியாத்தனத்தின் காரணமாக, அறியாமையின் காரணமாக மகரம் பேன்ற பழக்கம் இல்லாமல் இருக்குது, இதை பத்தி கொஞ்சம் அறிவு ஞாபகப்படுத்துங்களேன். அல்லது மக்கள் அறியாத்தனத்தின் காரணமாக அல்லது தெரியாத்தனத்தின் காரணமாக நிர்பந்தத்தின் காரணமாக வட்டியில போய் மாட்டிக்கொண்டிருக்கிறாங்க, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். எங்களோட ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு சிறார்களின் மீது அன்பு காட்டுற பழக்கம் மிக குறைவாக இருக்கிறது, அதனால சிறார்களை எப்படி அன்பு காட்ட வேண்டும் என்பதை பத்தி சொல்லுங்களேன். நீங்க ஒவ்வொரு ஹசரத்துக்கும் ஒவ்வொரு பயான் பண்ண வரக்கூடியவருக்கும் நீங்க ஒரு தலையங்கத்தை கொடுத்து எங்களோட ஊருக்கு இதுதான் வேணும், எங்களோட ஊருக்கு இன்ன இன்ன விழும்பியங்கள் வேணும், இந்த குர்ஆன் வேணும் என்று சொல்லி நீங்க தலையங்கம் கொடுத்து அவர்களை பேச வைப்பீங்கன்றிருந்தால் அது மிக பொருத்தமானதாக இருக்கும். இல்லாட்டி நீங்க என்னத்தான் கூப்பிடுறீங்களோ, யாரை கூப்பிட்டாலும் யாராவது ஒருத்தர் வந்து அவருக்கிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு பயான, நல்ல ஒரு தலையங்கத்துல அவர் நாலு விஷயத்தை உங்களுக்கு சொல்லிட்டு போவாரு, பிரயோசனமாகத்தான் இருக்கும். ஆனால் அதைவிட பிரயோசனமாக இருக்கும் உங்களுக்கு தேவையான நாலு விடயத்தை அவர் சொல்லுவார் என்றால் உங்களுக்கு என்ன தேவை என்பது அவருக்கு தெரியாது. அதை நீங்க சொல்லிக் கொடுத்தால் மட்டும்தான், நீங்க முன்னறிவித்தல் கொடுத்தால் மட்டும்தான் அது அவருக்கு தெரியும். எனவே ரமலானை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். ரமலான்ல செய்யப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான அமல், விடுபட்டு போயிருக்கக்கூடிய அமல் தான் இஅ்திகாஃபுடைய அமல். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ஆயத்தமாகுங்கள். ரமலானை அழகாக இஅ்திகாஃபை கொண்டு கடைசி பத்து நாட்கள் இப்பொழுதே லீவ் எடுத்துக் கொள்ள முடியும். அரச உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு விடுமுறை காலம் இருக்கிறது. அதாவது பிரைவேட் செக்டர்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு விடுமுறை காலம் இருக்கிறது. உங்களுக்கு விடுமுறை இப்பதே அப்ளை பண்ணேலும் கடைசி பத்து நாள் நான் இஅ்திகாஃப் இருக்க போறேன், பள்ளியில் இஅ்திகாஃபுடைய அமலை கண்டினியூ பண்ண போறேன், அதுக்கு இந்த லீவை பயன்படுத்த போறேன். எனக்கு ஒரு நாற்பது நாள் லீவ் இருக்கிறதா? பாடசாலைகள்ல டீச் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் மாஷா அல்லாஹ் அவர்களுக்கு அரசாங்கத்தால் ஏற்கனவே லீவு கொடுத்திருக்குது. அந்த பத்து நாள் பள்ளியில் இஅ்திகாஃப் இருக்க போறேன் மாஷா அல்லாஹ். இப்படியான ஒரு சுண்ணாவை திட்டமிட்டு நடைமுறைப்படுத்த முடியும் என்றிருந்தால் இந்த ரமதான் எங்களுக்கு மிக பிரயோசனமான அர்த்தமுள்ள பா அர்த்தமுள்ள எங்களை மாற்றி அமைத்த ரமதானாக இருக்கும். நிச்சயமாக ரமலானை வழியனுப்பி வைக்கும் பொழுதும் சந்தோஷமாக வழியனுப்பி வைக்க முடியும். கவலைப்படாமல், பிரச்சனைகள் அதாவது குற்ற உணர்வுகள் இல்லாத நிலையில் சந்தோஷமாக எங்களிடத்தில் வந்த ரமலானை நாங்கள் சரியாக பயன்படுத்தி நாங்கள் வழியனுப்பி வைத்து விட்டோம் என்று சொல்லி சந்தோஷப்படக்கூடிய நிலையில் ரமலானை வழியனுப்புவதற்கு சந்தர்ப்பமாக அமையும். நாங்கள் திட்டமிட்டுக் கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த புதிய கலண்டர் இயரையும் வருடத்தையும் அதே மாதிரி இதற்கு பிறகு வரக்கூடிய காலங்களையும் எனக்கும் உங்களுக்கும் பிரயோசனம் உள்ளதாக அல்லாஹ் ஆக்கி வைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.